தமிழகம் வருகிறார் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள். இதுதான் இன்னைக்கு எல்லா பக்கத்துலயும் இருக்கக்கூடிய செய்தி. ஜனவரி நான்கு மற்றும் ஐந்து இரண்டு நாள் பயணமாக தமிழகத்துக்கு வர இருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். இந்த பயணத்தோட நோக்கமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படின்ற டைட்டில்ல வந்து மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஒரு பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. அதோடைய நிறைவு விழா அப்படிங்கிறது இன்னைக்கு புதுக்கோட்டையில நடக்க இருக்கு. இதுல ஒரு பெரிய பொதுக்கூட்டமா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுல கலந்துகிட்டு உரையாற்ற வராரு. ஒவ்வொரு வாட்டியும் அமித்ஷா அவர்கள் வராங்க அப்படின்னா ஒரு பிரளயமே வெடிக்கும். ஸோ என்ன மாதிரியான பிரளயங்கள் வெடிக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம், நான் logeswari. கடந்த ஏப்ரல் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாநில தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தொடர்ந்து பல நிகழ்வுகளை வந்து நடத்திட்டே வந்தாரு. ஸோ அதுல முக்கியமா சொல்லக்கூடியது வந்து கட்சியை வந்து ஸ்டெபிலைஸ் பண்றது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது சட்டமன்றத்துக்கான தேர்தல். ஸோ அதோடைய கூட்டணி விவகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய டிசிஷனை எடுக்கிறாங்க பாஜக. ஸோ அதன் பிறகு வந்து அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த பொசிஷன் கொண்டு வரப்படுறாரு. அதிமுகவுடைய முகமாகவே அறியப்பட்டவர் தான் நயினார் அவர்கள். ஸோ அது பின்பாக வந்து பூத்தை வலிமைப்படுத்துறது, ஒவ்வொரு பூத்லயும் வந்து ஆட்களை போடுறது அப்படின்ற ஒரு சீரியஸான ஒர்க்கை வந்து கையில எடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் செஞ்சிருந்தாங்க. அதோட விளைவாக தான் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுகக்கு ஈக்குவலா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு பிஎல்ஏ டூவை வந்து நியமிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய மேசிவான நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா திமுக அண்ணா திமுக தான் உட்கட்டமைப்புல வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படிங்கிறது யாராலுமே பீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை ரொம்ப ஷார்ப்பா ரொம்ப சைலண்டா செஞ்சாரு நயினார் அவர்கள் அப்படிங்கிறது தான் பாராட்டுக்குரிய விஷயம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை சொன்னாலும் நம்ம தமிழகத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் அதுக்கு கவுண்டர் கொடுக்கும் வகையில ஏற்கனவே எடப்பாடி அவர்கள், இந்த பக்கம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அந்த பக்கம் அன்புமணி அவர்கள் அப்படின்னு பல கட்சி தலைவர்கள் வந்து அரசியல் பயணத்தை முன்னாடியே ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் நான் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் அவர்களும் பாத்தீங்கன்னா தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் அப்படிங்கிற டைட்டில்ல வந்து கடந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி மதுரையில வச்சு இந்த பயணத்தை வந்து வெற்றிகரமா ஆரம்பிச்சிருந்தாரு. அதோடைய நிறைவு விழா ஆனது நடைபெறுது. இந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக தான் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர இருக்காங்க. புதுக்கோட்டையில நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்துல அவரு அவருடைய தொண்டர்கள் மத்தியில தோன்றி அவர் பேசுவாரு அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்ச்சியோட சேர்த்து அடுத்த நாளான ஜனவரி அஞ்சு நாளை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல ஒரு முக்கியமான விழா ஆனது ஏற்பாடு செய்யப்படுது. அதோட வந்து பாஜக முக்கிய நிர்வாகிகளோட கூட்டம், தேர்தல் வியூகங்கள் அப்படின்ற பல பிளான்ஸை கையில வச்சிருக்காங்க. இதோட சேர்த்து பொங்கல் கொண்டாட்டம் அப்படிங்கிற இன்னொரு பிளானும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அமித்ஷா அவர்களுடைய பிளானாக சொல்லப்படுது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது எப்படி இருக்கு, அதுவும் குறிப்பா என்டிஏ அலையன்ஸ்க்கு எப்படியா இருக்கு அப்படிங்கறத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் வரோம். தொடர்ந்து திமுக அலையன்ஸ், அப்புறம் என்டிஏ அலையன்ஸ், அப்புறம் வந்து விஜய் ஒரு பக்கம், நாம் தமிழர் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் களத்துல ரொம்ப வேகம் எடுத்து அவங்க அவங்களோட பிரச்சாரங்களை முன்வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிறது ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, அந்த கூட்டணி விவகாரம் அப்படிங்கிறது வந்து ஜனவரி பிப்ரவரிக்குள்ள ஃபைனலைஸ் ஆகிடும். ஏன்னா மார்ச்ல தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுடும், மார்ச்லயே வந்து தேர்தல் வேலைகளும் ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிறதுனால சோ இந்த டைம் அப்படிங்கிறது கூட்டணி பேசக்கூடிய டைமாக இருக்கு. குறிப்பா என்டிஏ அலையன்ஸ்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாக இருக்கு. அதுலயும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில விஷயங்களை பிடிவாதமா இருக்கிறாங்க. அதோட சேர்த்து வந்து நம்பர்ஸ், பாஜகவுக்கு எத்தனை நம்பர்ஸ் கிடைக்கும், எத்தனை சீட்டுகள் கிடைக்கும் கண்டெஸ்ட் பண்றதுக்கு அப்படிங்கிறது சில தினங்களுக்கு முன்பாக பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு சீட்டு தான் அப்படிங்கிற மாதிரியான வதந்திகளும் வந்து பெண் நிறுவனத்தினால வந்து பரப்பப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு செய்தியானதும் உண்டு. பட் என்னன்னா இங்க ஏற்கனவே மூன்று பேர் தேர்தல் பொறுப்பாளராக போடப்பட்டிருந்தாங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பியூஷ் கோயல் அவர்களை தேர்தல் இன்சார்ஜா போட்டிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. அவரோட சேர்த்து கோ இன்சார்ஜா வந்து யூனியன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அர்ஜுன் ராம் அவர்கள், அப்புறம் வந்து முரளிதர் மோகல் அப்படிங்கிற இரண்டு பேரையும் வந்து தமிழ்நாடுக்கு தேர்தல் இன்சார்ஜா போட்டிருக்காங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும், ஸோ என்ன மாதிரியான பிளான்ஸ் வச்சிருக்காங்க? ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் திமுக கிட்டையும் டிவிகே கிட்டையும் டிஸ்கஷன் நடக்கிறதாக ஒரு சில செய்திகளானது வருது. இதுக்கு முன்னாடி அவர் நடத்தின பொதுக்கூட்டத்துல அவங்களுடைய வெல்விஷர்ஸ் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, ஏதோ டிவிகே அல்லது டிஎம்கே கூட போலாம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்கள் அவரை வந்து எடப்பாடியோட தலைமையை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எல்லாரையும் ஒரே கடிவாளத்துக்குள்ள கொண்டு வரணும். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அவங்களும் இந்த ஜனவரியில அவங்களுடைய பிளானை சொல்ல போறோம், எந்த கூட்டணிக்கு போக போறோம்னு சொல்ல போறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த பக்கம் ஜான் பாண்டியன் அவர்கள், இன்னொரு பக்கம் கிருஷ்ணசாமி அவர்கள், அவரும் பாத்தீங்கன்னா மாநாடு வச்சிருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு ஜனவரியில நாங்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமக பாமக பிளவுபட்டு ரெண்டா இருக்கு. மேடையிலேயே வந்து கண்ணீர் விட்டு கதறாரு ராமதாஸ் அவர்கள், இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நீக்கி விளையாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிலைமையில தான் பாமக இன்னைக்கு இருக்கு. ஸோ இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஒருங்கிணைச்சு சீட் ஷேரிங் எல்லாம் கொடுத்து கட்டுக்கோப்பா இந்த எலெக்ஷன் நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. பட் அரசியல் சாணக்கியர் அப்படின்னு அழைக்கப்படுற அமித்ஷா நினைச்சா எல்லாமே முடியும் அப்படின்றதுதான் அரசியல் வட்டாரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. சோ இன்னொரு பக்கம் தொடர்ந்து டிவிகே வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வருவாங்க, சீமான் கிட்டையும் பேச்சுவார்த்தைகள் ஆரம்ப கட்டத்துல நடந்துட்டு இருந்துச்சு. பட் ஆனா யாரோடையும் கூட்டணி இல்லை, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பக்கம் விஜய் காட்டுல மழைன்ற மாதிரி தொடர்ந்து பல பேர் வந்து விஜயோட போட்டு இணைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ டிவிகே உடைய நகர்வுகளும் நாளுக்கு நாள் வந்து டிஃப்ரெண்டான மூவ்ஸோட நிறைய பேர் அங்க போய் சேர்ற மாதிரியான ஒரு தோற்றத்துல இருக்கு. இந்த இடத்துல நம்ம டிஎம்கே பிளஸ் கூட்டணி எப்பவுமே வந்து சூப்பரா இருக்க கூட்டணி, கூட்டணியில ஒரு ஓட்டை கூட இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் காங்கிரஸ் ஒரு பெரிய ஓட்டையை போட போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எகிரிட்டு இருக்கு. காங்கிரஸ்குள்ள வெடிக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது திமுக சார்புடைய மெம்பர்ஸ், திமுக சார்பில்லாத மெம்பர்ஸ் அப்படின்னு காங்கிரஸ்குள்ளேயே ரெண்டு குரூப்பா மோதிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ எது எப்படியோ அமித்ஷா அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது இங்க பல கணக்குகளை மாத்தும். மிஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் அமித்ஷா எடுத்திருக்காரு. ஏன்னா அவர் ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல சொல்லியிருக்காரு, அடுத்து நாங்க கான்சென்ட்ரேட் பண்ண போறது வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடும் தான், அடுத்த விக்கெட்டே நீங்க தான், ரெடியா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழகத்துக்குள்ளேயே வராரு. ஏன்னா வெஸ்ட் பெங்காலையும் இறங்கி ஆடிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலெல்லாம் காங்கிரஸ் கிடையவே கிடையாது. வெஸ்ட் பெங்கால்ல போட்டியே வந்து பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கும் தான். ஸோ அதே மாதிரி இங்க என்டிஏ அலையன்ஸ் வலுப்படுத்துறதுக்கான ஸ்ட்ராங்கான பல விஷயங்களை அமித்ஷா அவர்களோட இந்த வருகை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதோட சேர்த்து யார் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல பாஜகவினரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் அமித்ஷா அவர்களுடைய இந்த பயணம் அப்படிங்கிறது தமிழக அரசியல்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும். பல கேள்விகளுக்கான விடையை கொடுக்கக்கூடிய பயணமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.